அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பழனிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா கணக்கம்பட்டி சித்தரை வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். கலியமுத்து என்கின்ற பழனிசாமி ஐயா தான் இன்னைக்கு கணக்கம்பட்டி சித்தர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அழுக்கு முட்டை சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் படிச்சிருக்கேன். ஞானம் பெற்றதுக்கப்புறம் நிறைய சித்தர்களை தேடும் பொழுதும் கலியுகத்தில் நிறைய சித்தர்கள் உருமாறுவாங்க இல்லையா, அவங்கள நாடும் பொழுதும் இவரை பற்றி நம்ம படித்தோம், நிறைய இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, வாழ்க்கையில் ஒரு மனிதனாக பிறந்து ஞானியாக மாறுறதுல யோகியாக மாறுறாங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள். ஐயா ஒரு ஒரு பொன்மொழி கொடுத்துருந்தாப்புல, ஆடு வளர்க்குறவனும் இந்த உலகத்தில் தான் இருக்கான், அதை வெட்டுறவனும் இந்த உலகத்தில் தான் இருக்கான் அப்படின்ட்டு. உண்மை அதுதான். வளர்க்குறவனும் இங்கே தான் இருக்கான், வெட்டுறவனும் இது இங்கே தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அவங்க வளர்த்து அதை விற்பனை பண்ணுவாங்க, இல்லை அதை வெட்டி விற்பனை பண்ணி ஏதோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக்குவாங்க. ஆனால் இது இடைப்பட்டல அதை திருடுறதுக்கு அதை களவாடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அவங்க தான் வந்து அந்த எண்ணங்கள் தவிர்த்து நல்ல எண்ணங்களோட வாழணும் அப்படின்னு நினைக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் மாற்றிக்குங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம வந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி சாப்பிட்டு மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம உலகத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அதை மனசில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்னவா ஆகணும் அப்படின்றத இறைவன் வந்து முடிவு செய்வாப்புல. வாழ்க்கையில் நான் யோக நெறியை பின்பற்றுறதுனால இந்த மாதிரியான நல்ல மனிதர்களை காண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்ல எண்ணங்களோட வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட நம்ம வந்து விசிட் பண்ண அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல சக்தி, பவர்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஏதோ நமக்கு ஊடுருவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லை அவங்க பின்பற்றக்கூடிய பொன்மொழிகளை நம்ம பின்பற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் நாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. முடிஞ்சால் கணக்கம்பட்டிக்கு வந்து.